ஏசி இன்ஸ்டாலேஷன் பண்ணுறதுக்காக வேண்டி போயிருந்தேன். அப்போ பின்னாடி பக்கம் சிமெண்ட்டை போட்டுட்டு கை கழுவலான்னு சொல்லிட்டு இந்த சிங்குக்கு வந்திருந்தேங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி ஒழுகிட்டே இருந்துச்சு. இது எதுக்கு தான் ஒழுகுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்னை கேட்டாங்க. டேப்பு போயிடுச்சு, நீங்கள் டேப்பை மாற்றணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லை, எனக்கு இது ஒரு ரொம்ப செலவும் ஆகும், இப்போ என்கிட்ட வந்து அமௌண்ட்டும் இல்லைன்னு சொல்லியிருந்தாங்க. அங்கே போய் பார்த்தா டேப்பு ரொம்ப பொல பொல பொலன்னு தண்ணி ஊற்றவும் செஞ்சிச்சு. ரொம்ப டைட் பண்ணணும்னா தண்ணி டொக்கு டொக்கு டொக்குன்னு விழுந்துக்கிட்டே இருந்துச்சு. இப்படியே இருந்துச்சுன்னா டேங்கும் காலி ஆயிரும், கீழே இருக்கக்கூடிய செப்டி டேங்கும் ஃபுல்லாயிரும். இந்த தண்ணி நிறைய செலவாச்சுன்னா அப்படின்னா வாஸ்துப்படி நமக்கு பணமும் செலவாகும் அப்படிங்கிற மாதிரி நிறையா சொல்லியிருந்தாங்க. இந்த டேப்பை மாற்றுறதுக்கு சுமார் 2000 ரூபாட்டம் ஆகும். இப்போ என்கிட்ட ஏசிக்கே செலவாகி போச்சு. இந்த டேப்பை மாற்றுறதுக்கு இப்போதைக்கு என்கிட்ட கையில் பணமும் இல்லைன்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு ஏங்க நீங்கள் கவலை போகிறீங்க, நம்ம செலவே இல்லாமல் இந்த டேப்பை ரெடி பண்ணிடலாம்னு சொல்லிட்டு நானும் ரெடி பண்ண இறங்கிட்டேங்க. மேலே வால்வை மூடியாச்சு. மூடிட்டு வந்த பிறகு இப்போ கீழே தண்ணி வருதான்னு செக் பண்ணியாச்சு. செக் பண்ணிவிட்டு டேப்பை நம்ம கழட்டி முயற்சி பண்ணியாச்சு. அதோட டேப்பில் இருக்கக்கூடிய அந்த ஸ்பிண்டிலை கழட்ட நாம் தயாராகிடுச்சுங்க. இப்போ அந்த ஸ்பிண்டில் பார்க்குறோம், அது உள்ள கொல கொலன்னு ரொம்ப ஒரு அழுக்காக இருந்தது, கல்ச்சியாக இருந்தது. அதை எல்லாத்தையும் நம்ம க்ளீன் பண்ணிட்டோம். க்ளீன் பண்ணிட்ட பிறகு ஒரு பைப் ரிஞ்சை வச்சு அந்த ஸ்பிண்டிலை பொறுமையாக கழட்டுறோம். இப்படி கழட்டுறதுனால நமக்கு வந்து சில ஸ்பிண்டில் பார்த்தீங்கன்னா ஸ்லிப்பாயிரும். கிரிப் லிவர்லாம் வச்சு யூஸ் பண்ணக்கூடாது, அதெல்லாம் ஸ்லிப்பாகும். ஏன்னா ரொம்ப நாள் ஆகிப்போச்சு இந்த ஸ்பிண்டில் மாட்டி. அதனால் இது வந்து ரொம்பவும் அந்த சால்ட்லாம் படித்து கொஞ்சம் கழட்ட முடியாத அளவுக்கு இருக்கும். அதனால் ரிஞ்சு இல்லைன்னா ஸ்க்ரூ ஃபேனர் இந்த ரெண்டையும் வச்சு கழட்டுறதுக்கு முயற்சி பண்ணலாம். இப்போ நம்ம அதை கழட்டியாச்சு. அதில் இருக்கக்கூடிய அந்த ஸ்பிண்டில் நம்ம பார்க்குறோம். அதில் அந்த டேப்பு பார்த்தீங்கன்னா ரொம்பவும் ஹார்டாகிடுச்சு. ஏன்னா ரொம்ப நாளாக உள்ளே இருக்கிறதுனாலையும் ஒரு சில டைமில் இந்த பைப்பில் இருக்கக்கூடிய தண்ணி வந்து மத்தியானம்லாம் யூஸ் பண்ணவே மாட்டோம் வெயில் காலங்களில். அப்படி யூஸ் பண்ணாத போது அந்த பைப்பில் இருக்க தண்ணிலாம் வந்து சூடாயிரும். சூடாயிட்டுனா அப்போ வந்து அந்த தண்ணி அதில் வந்து நிற்கும் போது, ஏன்னா திறந்து கொஞ்சம் தண்ணி எடுத்த பிறகு அந்த செவுத்துக்குள்ளே இருக்க தண்ணிலாம் வெளியே வந்துடும். செவுத்துக்கு வெளியே அந்த வெயில் பட்டான தண்ணிலாம் சூடான தண்ணிலாம் வந்து இந்த ரப்பரில் படும்போது இந்த ரப்பரானது ரொம்ப ஹார்டாக டெம்பர் ஆகிடும். அப்போ டெம்பர் ஆகிடுச்சுன்னா அந்த நம்ம சின்ன சின்ன அதை டைட் பண்ணும்போது அதை ரஃப்பாக போயிட்டு அதை இதை அடைக்காது, அப்போ ஹார்டாக இருக்கும். அப்போ நம்ம வந்து இது ஹார்டாகிட்டுனா இப்போ அந்த வாசர் வந்து நல்லா அடைக்கவே அடைக்காது. இப்படியே காலம் போயிட்டே இருக்குது. அது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம என்ன பண்ணுவோம், ரொம்ப ஓவராக டைட்டு வைப்போம். தண்ணி சொட்டு விழுது, இன்னும் சரியாகவே மூடலை அப்படின்னு நம்ம வந்து ரொம்ப ஓவராக டைட்டு வைப்போம். அப்படி டைட்டு வைக்கிறதுனால அந்த உள்ளே இருக்கக்கூடிய அந்த ஸ்பிண்டிலுக்குள்ளே இருக்கக்கூடிய த்ரெட்டு சில உடஞ்சி போயிடும். உடஞ்சி போய் நீங்கள் ஸ்பிண்டிலே மாற்ற வேண்டிய சூழல் வரும். அதுக்கு முன்னாடியே நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த வாசரை மாற்றிக்கலாம். அப்படி இல்லைன்னு சொன்னோம்னா அந்த ஸ்பிண்டிலில் இருக்கக்கூடிய அந்த த்ரெட்டுக்கு கிரீஸ் போடணும். இது எல்லாமே போட்டு நீ கிரீஸ் எல்லாம் போட்டு பக்கமாக அந்த ஸ்பிண்டிலை நாம் இப்போ ரெடி பண்ணிக்கலாம். இது வந்து அந்த த்ரெட்டு இருக்கும் இல்லையா, அது உள்ளே த்ரெட்டு இருக்கும். அதுதான் மேலும் கீழுமா நீங்கள் லெஃப்ட் ரைட்டு திருப்பும் போது மேலேயும் கீழேயும் ஏற்றுறதுக்கும் இறக்குறதுக்கும் த்ரெட்டு தான் பயன்படும். அந்த த்ரெட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி க்ரீஸ் போட்டிங்கன்னா அது ரொம்ப நல்லா அழகாக தெளிவாக ஃப்ரெஷ்ஷாக மேலும் கீழுமா ஃப்ரீயாக ஏறி இறங்கும். அப்படி ஏறி இறங்கும்போது உங்களுக்கு அந்த கீழே போய் அந்த ஹோலை அடைக்கும், ஓப்பன் பண்ணும், அடைக்கும், ஓப்பன் பண்ணும். இந்த மாதிரியான சூழல் அந்த ஸ்பிண்டலுக்கு ஏற்படும். நல்லா வழுக்குத்தன்மை கிடைக்கும் போது ரொம்ப எளிமையாகவும் இருக்கும் நமக்கு வந்து திறந்து மூடுறதுக்கு. இப்போ நம்ம அந்த கிரீஸ் எல்லாம் போட்டு பக்காவாக அதை டைட் பண்ணுறோம். ஏன்னா அந்த த்ரெட்டு உள்ளே போட்டு உள்ளே மாட்டி வச்சிடலாம் ஸ்பிண்டலுக்குள்ளே. இது ஸ்பிண்டலுக்கு உள்ளே இருக்கும், ஒரு 4-5 அடுக்குகள் இருக்கும். இது எல்லாத்தையுமே நீங்கள் கரெக்டாக பார்த்து கவனமாக நீங்கள் அடிக்கி அடிக்கி நம்ம லைனாக வச்சு திறந்து திறந்து அடுக்கி லைனாக வச்சு நீங்கள் வந்து இதை மூடணும். உங்களுக்கு இந்த வேலை தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னோம்னா நீங்கள் எப்படி வேணாலும் திறந்து முடிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எது முன்னாடி வரும் எது பின்னாடி வரும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கரெக்டாக பண்ணணும். இந்த ஸ்பிண்டலுக்கு இந்த மாதிரியான ஒரு சூழல். ஒரு சில ஸ்பிண்டல் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். செராமிக்ஸ் ஸ்பிண்டல் வேறு மாதிரி வரும். அதில் வந்து நிறையா ரப்பர் இருக்கும், அதில் அடுக்கு கல் கல் இருக்கும், செராமிக்ஸ் கல், அதெல்லாம் வெவ்வேறாக இருக்கும். அதனால் ஒவ்வொரு ஸ்பிண்டலுக்கும் ஒவ்வொரு மாதிரியான சூத்திரங்கள் உண்டு. அதனுடைய வழிப்படி நீங்கள் வந்து அந்த ஸ்பிண்டிலை சர்வீஸ் பண்ணிக்கணும். இப்போ இந்த ஸ்பிண்டிலை வந்து அந்த ரப்பரையும் நம்ம மாற்றிடுறோம். புது ரப்பரு, கிளியர் ரப்பர். இது எல்லா ஹார்ட்வேர்லேயும் கிடைக்கும். எல்லா ஹார்ட்வேர்லேயும் கிட்டத்தட்ட 98% இருக்கக்கூடிய ஹார்ட்வேரில் கிடைக்கிது. 2% தான் சில ஹார்ட்வேரில் கிடைக்காது. இந்த வாசர் இது வந்து கனெக்ஷன் ஓஸு இந்த மாதிரி எல்லாம் வச்சுருக்காங்க இல்லையா, அவங்கக்கிட்ட டேப்பு வாசர்னு கேட்கணும். இது பேர் டேப்பு வாசர் தான். இதை இந்த கிளாஸ் செட்லலாம் பார்த்தீங்கன்னா கிளாஸ் செட்டை உட்கார வைக்கிறதுக்கு இது 2 ஸ்க்ரூ போடுறதுக்காக வேண்டி இந்த வாசர்லாம் பயன்படுத்துவாங்க. ஆனால் இப்போ நம்ம வந்து இந்த டேப்பு வாசர் இருக்குல்ல, இது டேப்புக்காகவே வந்த வாசர் தான் அது. நாங்கள் அந்த கிளாஸ் செட்டுக்கு பயன்படுத்துகிறோம். இப்போ இந்த வாசரை வந்து அழகாக மாட்டியாச்சு. மாட்டிட்டு ஸ்பிண்டிலையும் மாட்டுறதுக்கு போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உள்ளே அந்த ஸ்பிண்டில் வந்து அந்த வாசர் உள்ளே போய் உட்காரும். அந்த உட்கார இடத்த வந்து நீங்கள் பார்க்கணும். ஒரு சில டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு சில டேப்பில் ரேகை மாதிரி கோடு விழுந்துடும். அப்படி கோடு இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் இந்த ட்ரிப் மாற்றிக்குவாங்க. நெக்ஸ்ட் டைமு என்ன பண்ணீங்கன்னா டேப்பே மாற்றிடணும். ஏன் உங்களுக்கு அந்த உள்ள ரேகை மாதிரியான கோடு இல்லை அப்படின்னா நல்லா ரவுண்டாக அழகாக மட்டமாக இருக்குது, அந்த வாசர் போய் அதை அடைக்கிறதுக்கு வழிமுறை இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த டேப்பை நீங்கள் ரொம்ப நாள் பயன்படுத்திக்கலாம். அந்த ஸ்பிண்டில் டேப்பை மட்டும் மாற்றி மாற்றி இந்த மாதிரி கிரீஸை போட்டு நீங்கள் பல வருஷம் பயன்படுத்திக்கலாம்.
கரெக்டாக தெரியுதா பாரு, காட்டுறியா அதை?
இந்த டேப்பு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 16 வருஷங்கள் ஆயிடுச்சு. இந்த டேப்பை இப்படி பயன்படுத்தி பயன்படுத்தி 16 வருஷமாக இந்த டேப்பை நாங்கள் பயன்படுத்திக்கிட்டே தான் இருக்கோம்னு சொல்கிறாங்க. ரொம்பவும் அருமையாக அந்த டேப்பை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. சில பேர் ஒரு வருஷத்துலேயே டேப்பை மாற்றிடுவாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து நான் சொல்கிறது என்னென்னா, உங்களுடைய டேப்பை நீங்கள் சரியாக நீங்கள் பயன்படுத்துறீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி 16 வருஷம் ஒரு டேப்பு வரும். இந்த டேப்பை அவங்க வாங்கின காஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 220 ரூபா மட்டுமே வாங்கியிருக்காங்க. இன்றைக்கி இந்த டேப்பு கிட்டத்தட்ட 2000 ரூபாய்க்கு மேலே போயிடுச்சு. அதனால் நீங்கள் டேப்பை கரெக்டாக பயன்படுத்தி 220 ரூபா எங்கே இருக்குது, கிட்டத்தட்ட 2000 ரூபாய் எங்கே இருக்குதுன்னு நீங்களே யோசிச்சு பார்த்துக்கோங்க. இவங்க இன்னும் இந்த டேப்பை பயன்படுத்துகிறாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி உள்ளே பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பிண்டலுக்குள்ளே வந்து நிறையா அந்த ரேகெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் கவனமாக பார்த்துக்கணும். இப்போ நம்ம வந்து அந்த ஸ்பிண்டல் மாட்டியாச்சு, நம்ம ரெடி பண்ணி கார்க்கையும் போட்டாச்சு. இந்த கார்க்கு மாற்ற விதமெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டேப்புக்கும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். அதனால் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் டேப்பை ரெடி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணாதீங்க. ஒவ்வொரு டேப்பும் ஒவ்வொரு வித்தியாசமாக இருக்கும். இப்போ நாம் வந்து பக்காவாக ரெடி பண்ணியாச்சு, அதவும் க்ளீனும் பண்ணியாச்சு. பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா வருது. அதாவது நம்ம வந்து மேலே இருக்கக்கூடிய கேட்டு வால் வந்து சரியானபடி அடைக்கலை, அது லைட்டாக தண்ணி வந்துக்கிட்டே இருந்தது.
கட் பண்ணு.
அந்த தண்ணியே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வேலை ஸ்பிண்டில் மாட்டி வேலை பண்ணி முடிக்கிறதுக்குள்ளே இவ்வளோ தண்ணி ரொம்பிருச்சு. இப்போ நம்ம மேலே போயிட்டு நம்ம தண்ணியை திறந்து விட்டுட்டு இப்போ நம்ம வரலாம்.
கழட்டு.
இப்போ இதில் வர்ற தண்ணியே பார்த்திங்கன்னா இவ்வளோ தண்ணி வருது. ரொம்ப அருமையாக நம்ம ரெடி பண்ணியாச்சு டேப்பு. இப்போ உங்களுக்கு ஒரு சொட்டு கூட விழலை. வெறும் டேப்பு வாசர்லேயே பார்த்திங்கன்னா இந்த டேப்பை நாம் ரெடி பண்ணியாச்சு.
ரெண்டு பக்கம்.
இப்போ ₹1 இந்த வாசரை நீங்கள் எல்லா ஹார்ட்வேர்லேயும் கிடைக்கும். இந்த ₹1 இந்த வாசர்லேயே நாம் இவ்வளோ பெரிய வேலையை முடிச்சாச்சுங்க. இப்போ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும், நீங்கள் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க. இதே மாதிரியான வேறு ஒரு நல்ல வீடியோவில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள்.
கட் பண்ணு.
இதன் பற்றின கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்று வேறு ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.